தமிழ்நாட்டுல நாலு வருஷமா இருக்கிற ஆட்சியோட மொத்த சாட்சியா இருக்கிற மாவட்டங்கள் அரியலூரும் பெரம்பலூரும். இந்த ரெண்டு மாவட்டங்களும் பொருளாதார வளர்ச்சியில ரொம்ப பின்தங்கி இருக்கு. மத்த மாவட்ட மக்களோட சராசரி வருவாயை விட இந்த மாவட்டங்களோட மக்கள் வருவாய் குறைவு. எந்த ஒரு திட்டங்களும் இந்த மாவட்ட மக்களுக்கு எட்டாத கனியாகவே இருக்கு. இந்த மாவட்டங்களை சேர்ந்த எஸ் எஸ் சிவசங்கர் தான் போக்குவரத்து துறை அமைச்சர். ஆனா இங்கேயே சரியான போக்குவரத்து வசதி இல்லனும் போது ஆட்சியோட அவலத்தை எல்லோரும் புரிஞ்சுக்கலாம். கங்கை கொண்ட சோழபுரம் என்ற வரலாற்று ஊரை கொண்ட பெருமை மாவட்டம் அரியலூர். அந்த ஊரோட சிறப்புக்கு இந்த அரசு என்ன செஞ்சது? இந்த கேள்வியிலிருந்து தொடங்குது இவர்களின் தோல்விகளின் பட்டியல். கங்கை கொண்ட சோழபுரம் என்ற சோழ சாம்ராஜ்யத்தோட ஆயிரமாவது ஆண்டு என்ற பெருமைக்காக திமுக செஞ்ச சிறப்பு விழா என்ன? ஒன்றிய அரசோ பிரதமரோ இங்க வந்து நிகழ்ச்சி நடத்தவா நாம இருக்கோம்? இதை அப்போதே கண்டித்த ஒரே கட்சி நம்ம தமிழக வெற்றி கழகம். திமுக ஆட்சியில நீர்நிலை ஆக்கிரமிப்பு பத்தி சொல்லவே வேணாம். நல்லதுதான் இவங்க எதுவுமே செய்யலன்னு விட்டா காலங்காலமா இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து புனரமைப்பதிலையும் இவர்களோட பொறுப்பில்லாத நிர்வாகம் அலங்கோலமா காட்சியளிக்குது. பெரம்பலூர்ல முக்கியமா இருக்கும் மக்காச்சோள விவசாயிகள் உற்பத்தி செஞ்ச பொருட்களை ஆதார விலையோட குறைவா தனியார்ட்ட வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த நிலைமையில போராடுறதுக்கு காரணம் அங்க இருக்கும் விற்பனை சந்தைய செயல்படாம கிடப்புல போட்ட.